குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan போட்டியிடுகிறார். செப்டம்பர் 9ஆம் தேதி குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் நடைபெறும் நிலையில் தில்லியில் நேற்று பிரதமர் narendramodi தலைமையில் அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் நடைபெற்றது. பாஜக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அக்கட்சியின் தேசிய தலைவர் JP Nadda, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக CP ராதாகிருஷ்ணனை நிறுத்துவது என முடிவு செய்யப்பட்டதாக தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆளுநராகவும் சிறப்பான அனுபவம் கொண்டவர் CP Radhakrishnan என பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் CP Radhakrishnan வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டதை வரவேற்றுள்ள பிரதமர், சமூக சேவை மற்றும் விளிம்பு நிலை மனிதர்களுக்கு அதிகாரம் அளிப்பதில் அதிக கவனம் செலுத்தி வருவதாக தமது எக்ஸ் தள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றம் மற்றும் அரசியலமைப்பு விவகாரங்களில் அவருக்கு ஆழ்ந்த அனுபவம் இருப்பதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பான உணவு நிறுவனங்களை நடத்தும் திறனை தற்பொழுது பெண்கள் பெற்றுள்ளதாக மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் பாராட்டு தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் கண்டிவானியில் சுய உதவிக்குழு பெண்களால் நிர்வகிக்கப்படும் சாலையோர உணவு மையத்தை திறந்து வைத்து பேசிய அவர், இந்த முயற்சி பெண்களுக்கு கண்ணியமான வாழ்வாதாரத்தை வழங்குவதுடன் உள்ளூர் தொழில் முனைவோருக்கும் ஊக்கமளித்துள்ளதாக குறிப்பிட்டார். சாலையோர உணவு மையம் உணவு பாதுகாப்பை வழங்குவதுடன் பெண்களுக்கு அதிகாரமளித்து சமூக மேம்பாட்டிற்கு சிறந்த உதாரணமாக திகழ்வதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் நீரிழிவு மற்றும் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு காணப்பட வேண்டுமென மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் பங்கேற்று பேசிய அவர், உடல் பருமன், கொழுப்பு படிதல் உள்ளிட்ட பாதிப்பால் மேற்கத்திய நாட்டு மக்களை விட இந்தியர்கள் கடும் ஆபத்தை சந்தித்து வருவதாக தெரிவித்தார். உணவு முறை குறித்த தவறான தகவல்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்றும் 40 வயதுக்குட்பட்டோரே இந்த நோயால் அதிகம் பாதிக்கப்படுவதாகவும் அவர் கூறினார். சத்தீஸ்கர் மாநிலத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக தீவிர நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்த 4 முக்கிய நக்சலைட்டுகள் காவல்துறையினரிடம் சரணடைந்துள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய ராய்ப்பூர் IG, Naxalite ஒழிப்பு நடவடிக்கையில் மிகப்பெரிய வெற்றி என கூறியுள்ளார். கடந்த 10 ஆண்டுகளாக கரியாமந்த் பகுதியில் தீவிரமாக செயல்பட்டு வந்த இந்த நக்சலைட்டுகள் ஆயுதங்களுடன் சரணடைந்துள்ளதாகவும், இதன் மூலம் நக்சல் அமைப்பில் உள்ள இளைஞர்கள் வன்முறை பாதையை கைவிட விரும்புவது தெரிய வந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் பாதுகாப்பு படை நடத்திய தேடுதல் வேட்டையில் மூத்த மாவோயிஸ்ட் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அல்லூரி சீதாராமராஜு மாவட்டத்தில் நடைபெற்ற சோதனையின் போது பாதுகாப்பு படையினர் மீது மாவோயிஸ்ட் அமைப்பினர் துப்பாக்கிச்சூடு நடத்த முயன்றதுடன் தப்பியோடிவிட்டதாக காவல்துறை கண்காணிப்பாளர் அமீர் பரத் தெரிவித்துள்ளார். இந்த நடவடிக்கையின் போது நரேஷ் என்ற மாவோயிஸ்ட் தலைவர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மகாராஷ்டிரா ஆளுநர் CP Radhakrishnan அறிவிக்கப்பட்டிருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை அளிப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், கடந்த 40 வருடங்களுக்கு மேலாக பொது வாழ்வில் ஈடுபட்டு வரும் CP Radhakrishnan மக்களவை உறுப்பினராகவும் தமிழக பாஜக தலைவராகவும் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநில ஆளுநர் என பல்வேறு அரசியல் மற்றும் அரசு பொறுப்புகளின் வாயிலாக மக்கள் பணி செய்து வருவதாக கூறியுள்ளார். போரால் பாதிக்கப்பட்டுள்ள பாலஸ்தீன மக்களை காசா பகுதியில் இருந்து வேறு பகுதிக்கு குடியமர்த்தும் இஸ்ரேலின் திட்டத்தை ஹமாஸ் அமைப்பு நிராகரித்துள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் வடக்கு காசா பகுதியின் முக்கிய கட்டுப்பாட்டு மையத்தை கைப்பற்ற இஸ்ரேல் ராணுவம் திட்டமிட்டுள்ளது. இதன் ஒரு நடவடிக்கையாக அந்த பகுதியில் உள்ள மக்களை தெற்கு பகுதிக்கு நகர்த்தும் நடவடிக்கையை மேற்கொண்டு வருகிறது. மேலும் தெற்கு பகுதியில் குடியேறும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவுப் பொருள் விநியோகம் தொடங்கப்படும் என இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசாவில் பிணை கைதிகளாக உள்ளவர்களை மீட்கக் கோரி அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவாக இஸ்ரேலில் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றுள்ளது. ஹமாசுடன் ஒப்பந்தம் செய்து போரை முடிவுக்கு கொண்டு வரவும் மீதமுள்ள பிணைய கைதிகளை மீட்பதற்கான முயற்சிகளையும் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு மேற்கொள்ள வேண்டும் என போராட்டக்காரர்கள் கோரிக்கை வைத்தனர். போராட்டக்காரர்கள் இஸ்ரேல் கொடியை கையில் ஏந்தியவாறு பிணை கைதிகளின் புகைப்படங்களை ஏந்தி ஊர்வலம் சென்றனர். ஜெருசலேம் டெல் அவிவ் இடையேயான முக்கிய நெடுஞ்சாலை பகுதிகளில் சாலை மறியல் போராட்டத்திலும் ஈடுபட்டனர். மலேசிய சர்வதேச பேட்மிண்டன் சேலஞ்சர்ஸ் போட்டியில் இந்தியாவின் இளம் வீராங்கனை தேவிகா சிகாக் தனது முதல் சர்வதேச பட்டத்தை வென்றுள்ளார். நேற்று நடைபெற்ற மகளிர் ஒற்றையர் இறுதிப் போட்டியில் மற்றொரு இந்திய வீராங்கனையான இஷாராணி பாருவாவை 17-7, 15-7, 15-12 என்ற நேர் செட் கணக்கில் வீழ்த்தி சாம்பியன் பட்டம் வென்றார். 20 வயதான தேவிகா சிகாக் கடந்த ஆண்டு நடைபெற்ற தேசிய சீனியர் பேட்மிண்டன் சாம்பியன்ஷிப்பிலும் பட்டம் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.